என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு இருபது இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி எட்டு முடிய அக்காலத்தில் செபதேவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார் உனக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார் அவர் நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் ஒருவனுமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமர செய்யும் என்று வேண்டினார் அதற்கு இயேசு நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை நான் குடிக்க போகும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார் அவர்கள் எங்களால் ஏலும் என்றார்கள் அவர் அவர்களை நோக்கி ஆம் என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள் ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருள்வதோ எனது செயல் அல்ல மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார் இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர் இயேசு அவர்களை வரவழைத்து பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள் உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள் இதை நீங்கள் அறிவீர்கள் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும் உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும் அவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கல்ல தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி